நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமென். எல்லாம் கர்த்தருக்குள் சந்தோஷமா இருக்கீங்களா? கர்த்தருக்குள் சந்தோஷமா இருப்பதே நம்முடைய பலனா இருக்கிறது. ஆமென். ஆமா, நம்ம இந்த வருஷத்தோட லாஸ்ட் மாசத்துல இருக்கோம். ஏசப்பா நம்ம வாழ்க்கையில 12 மாசமும் அவர் கண்ணுக்குள்ள வச்சு நம்மளை பாதுகாத்தாரு. நம்ம நிறைய ஜனவரி மாதம் ஃபஸ்ட்டில் என்னெல்லாம் தீர்மானம் செஞ்சோமோ அதிலெல்லாம் எவ்வளோலாம் நம்ம தீர்மானத்தில் கரெக்டாக இருந்திருக்கிறோம், இல்லை எவ்வளோ பேர் அதில் தீர்மானத்தில் இருக்கல, அதெல்லாம் நீங்கள் தியானிச்சுட்டு இருப்பீங்க. நாம் நம்மளை வருஷத்துக்கு ஒரு வாட்டி பரிசோதிச்சு பார்க்காம டெய்லி ஒவ்வொரு நாளும் நம்ம படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளை சோதித்து பார்த்து ஏசப்பாவுக்கு பிடிக்காத காரியங்கள் பார்வையாலேயோ பேச்சாலேயோ செய்கையாலேயோ ஏதாவது நமக்குள்ள இருந்துச்சுனாக்கா ஆவியானவர் அதை ஜெபிக்கும் போது வெளிப்படுத்துவாங்க. உடனே ஏசப்பா ரத்தத்தாலேயும் ஏசப்பாவோட பரிசுத்த நாமத்தினாலேயும் ஆவியானவருடைய பரிசுத்த அக்கினினாலையும் எல்லாத்த விட அதிகமாக நம்மளை நேசிக்கிற அளவில்லாம நம்ம அன்பு செய்கிற நம்ம பரலோக தகப்பனுடைய அன்பினாலும் நம்மளை கழுவி சுத்திகரிச்சுட்டு தான் நம்ம படுக்கைக்கு போகணும். இதை ஒவ்வொரு நாளும் நம்ம செஞ்சுட்டு வந்தாக்கா குற்றப்படுத்துகிறவன் போயிட்டு குற்றப்படுத்தும் போது ஏசப்பா நம்மளுக்கு என் பிள்ளை பாரு, அந்த தப்பா இருக்கிறத நம்ம லேசர் எடுத்து அழிச்சிட்டு எழுதுறோம்ல, அத மாதிரி ஏசப்பா ரத்தம் பாவ மன்னிப்பின் நிச்சயம் கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிற மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஏசப்பா ஏத்துக்கிறவங்களுக்கும் ஏத்துக்காததுக்குள்ள வித்தியாசம் என்னன்னா, நமக்கு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கர்த்தர் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? ஆமா, சின்ன சின்ன அறியாம சின்ன சின்ன காரியங்களை நம்ம இப்போ வீடு எப்படி சுத்தம் செய்கிறோம், எப்படி துணி எப்படி நம்ம டெய்லி சுத்தம் செய்கிறோம், அதை மாதிரி இருக்கணும். அதனால தேவனுடைய கிருபையை நம்ம மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது இல்லைங்களா? ஆமாம், அதுக்காக ஏசப்பா கோடி கோடி சோத்திரம். இந்த வருடெல்லாம் கர்த்தர் நமக்கு செஞ்ச நன்மைகளையும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஆச்சரியமான காரியங்களையும் எண்ணி தேவனை நன்றியுள்ள இதயத்தோடு நன்றி சொல்ற மாதம். நான் அப்படியே யோசிச்சு பார்த்தேன், அந்த 12 மாசமும் நான் என்னெல்லாம் கர்த்தருக்கு செய்வேன் அப்படின்னு நான் ஒப்பு கொடுத்தனோ அதெல்லாவற்றையும் என்னுடைய சுய சரீர பிரயோஜனத்தினால் நடக்கவே வாய்ப்பில்லை. ஆனா தேவனுடைய பலத்தினாலும் அவருடைய கிருபையினாலும் அவருடைய அளவில்லாத அன்பினாலும் மகிமையான காரியத்தை தேவன் இந்த வருடம் என் மூலியமா செஞ்சாங்க. அதுக்கு எவ்வளோ ஏசப்பாக்கு நான் நன்றி சொன்னாலும் எனக்கு அது போதாது. ஆமென். நம்ம ஏசப்பா இருள் நிறைந்த இந்த உலகத்துல ஒளியா வந்தாங்க இல்லையா? நம்ம பாவத்தை போக்க, நம்ம சாபத்தை போக்க, நம்ம வியாதியிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்க, நம்ம தரித்திரத்திலிருந்து நம்மளுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்க கர்த்தரே பாவமானாங்க, கர்த்தரே சாபமானாங்க, கர்த்தரே நமக்காக அந்த தரித்திரமானாங்க இல்லைங்களா? அதனாலதான் ஏசப்பா அண்ட சராசரங்களை படைத்த தேவன் அளவில்லாத நம்ம மேல வைத்த அன்பினால இந்த மகா பெரிய தியாகத்தெல்லாம் ஏசப்பா நமக்காக செஞ்சாங்க இல்லையா? நம்ம ஏசப்பாவுக்காக என்ன தியாகம் செஞ்சாலும் அது அவர் அன்புக்கு கொஞ்சம் கூட ஈடு இணை ஆகாது. அவ்வளோ நல்ல தேவன் நம்ம ஏசப்பா. ஏசப்பாவை எவ்வளோ துதிச்சாலும் மகிமைப்படுத்தினாலும் அது அவருக்கு அன்புக்கு பத்தாது. ஏன்னா நம்ம ஏசப்பா அவ்வளோ நல்லவர், அவ்வளோ அன்புள்ளவர், அவ்வளோ இரக்கமுள்ளவர், அவ்வளோ மனதுருக்கமானவர், அவ்வளோ ஐஸ்வர்யம் உள்ளவர், அவ்வளோ சர்வ வல்லமை உள்ள தேவன் நாம ஆராதிக்கிற தேவன். அல்லேலூயா, ஆமென். ஏசப்பா எப்போ வந்து நம்மளை கூட்டிட்டு போவாங்க, நம்ம டெய்லி அவர் வருகைக்காக ஏங்கி காத்துட்டு இருக்கிறோம்ல, அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஏசப்பாவோட பிறப்பையும் அவர் நமக்காக ஜீவன் கொடுத்ததையும் அவர் நமக்காக உயிரோட வந்ததையும் நம்ம வந்து எப்போ தியானிச்சு ஏசப்பாவுக்கு நன்றி சொல்ல நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம் இல்லையா? ஆமா. இப்போ வந்து நம்ம சுருக்கமா எந்தெந்த தீர்க்கதரிசிகள் எந்தெந்த இடத்துல ஏசப்பா முன்னாடியே பிறக்கிறத சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம சுருக்கமா பார்த்துட்டு வசன தியானிப்புக்கு போகலாம். சிருஷ்டி கர்த்தர் வந்து மனிதனா இந்த பூமிக்கு வருவாங்க அப்படின்றத ஆதாம் ஏவாள்கிட்டே சொல்லிட்டாங்க. ஆதி ஆகமம் 3ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலேயே அவர் வருவாரு, உன் தலையை நசுக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆதாம், ஏவாள், சாத்தான் 3 பேர் இருக்கும் போதே என்ன பண்ணிட்டாங்க, கர்த்தர் சொன்னாங்க. மத்தேயு 1ஆம் அதிகாரத்துல 19வது வசனத்துல கப்ரியேல் தூதன் வந்து மரியாள் கிட்ட சொன்னது என்னன்னா, நீ வந்து பரிசுத்த ஆவியினால கர்ப்பமா இருக்க, அவருக்கு இயேசுன்னு பேரிடுங்க, அவர் உலக மக்களின் பாவங்களை நீக்கி ரட்சிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு மரியாள் கிட்ட சொன்னது. மரியாள் போயிட்டு யோசேப்பு கிட்ட சொன்னது. ஆனா யோசேப்பு என்ன பண்றாங்க, அதை நம்பல. சரி, இந்த பொண்ணு ஏதோ தப்பு பண்ணிட்டு கர்ப்பமாயிட்டு இருக்கு, இத வெளியில சொன்னாக்கா இந்த பொண்ணை கல்லாலே அடிச்சு கொன்னு போட்டுருவாங்க, பாவம் நம்ம வெளியில சொல்லக்கூடாது, அதனால நம்ம கொஞ்சம் கல்யாணத்தை தள்ளி போடுற மாதிரி போட்டுட்டு கல்யாணத்தை செய்யாம விட்டுடலாம் அப்படின்னு ஒரு யோசனையில இருக்காரு. அப்பதான் கப்ரியேல் தூதர் என்ன பண்றாரு, யோசேப்புடைய சொப்பனத்துல போயிட்டு மரியாளுக்கு சொன்ன அதையே யோசேப்புக்கு சொல்றாரு. எதனால தெரியுமா யோசேப்பு அத உண்மைன்னு ஒத்துக்கிட்டாரு? ஏசாயா 7ஆம் அதிகாரத்துல 14வது வசனத்தை சொல்றாரு கப்ரியேல். அப்பதான் அவர் வந்து ஏத்துக்கிறாரு. ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ, ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள். இத சொன்னதனால மட்டும்தான் யோசேப்பு அத நம்பினாரு. ஏன்னா இது 4000 வருஷத்துக்கு முன்னாடி ஏசாயா தீர்க்கதரிசியால சொல்லப்பட்டது. அப்ப நம்ம மரியாள் கன்னியாய் கர்ப்ப தரித்திருக்கிறது அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேற. தரிசனமா அந்த வசனத்தை சொல்லி வைக்காம இருந்திருந்தா யோசேப்பு மரியாளை ஏத்து நின்றிருக்க மாட்டாரு, தேவ சித்தம் நடந்திருக்காது. என்ன ஒரு பிளானிங் பாருங்க ஏசப்பாது. 4000 வருஷத்துக்கு முன்னாடி ஏசாயாவை கொண்டு தீர்க்க தரிசனமா சொன்னத அவனுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சதுனாலதான் அவன் என்ன பண்றான், விசுவாசிக்கிறான். ஏன்னா யோசேப்பு நீதிமான், சத்தியம் தெரிஞ்சவர். அல்லேலூயா, ஆமென். என்ன ஒரு மகிமையான பிளானிங் பாருங்க தேவனுடைய. இன்னொரு தீர்க்கதரிசி ஏசப்பாவுடைய பிறப்பை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, நம்ம மத்தேயு 2ஆம் அதிகாரத்துல 6வது வசனத்துல, யூதா தேசத்தில் உள்ள பெத்லகேமே, உன்னிடத்தில் பிறக்கிற பிரபு வந்து சிறியது கிடையாது, அது இஸ்ரவேலுக்கு ராஜாவா இருக்கிறவர் பிறப்பாருன்னு தீர்க்கதரிசி சொல்லியிருக்கான். ஆறு அந்த தீர்க்கதரிசி யாரு அப்படின்னா மீகா 5:2 எப்ராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறிதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அனாதி நாட்களாய் பூர்வத்தினுடையது அப்படின்னு மீகா சொல்லியிருக்காங்க. அடுத்தது யாரு ஏசப்பா பிறக்கிறது தீர்க்க தரிசனமா சொன்னது அப்படின்னா மத்தேயு 2:13, அவர்கள் போன பின்பு கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் யோசேப்புக்கு காணப்பட்டு, ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுவான், ஆதலால் நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடிப்போய் நான் உனக்கு சொல்லும் வரையும் அங்கே இரு என்றான். அவன் எழுந்து இரவிலே பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு புறப்பட்டு போய் ஏரோதின் மரண பரியந்தம் அங்கே இருந்தான். எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன் என்று தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தரால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. அல்லேலூயா. அப்ப யாரு முன்னாடியே சொல்லியிருக்கிறது? ஓசியா சொல்லியிருக்கிறாரு. ஓசியா 11:1 நம்ம அதை பார்க்கிறோம். இஸ்ரவேல் இளைஞனாய் இருந்தபோது நான் அவனை சிநேகித்தேன், எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன் அப்படின்னு யார் சொல்றாரு? ஓசியா சொல்றாரு. அப்ப அடுத்தது மத்தேயு 2:17 புலம்பலும் அழுகையும் மிகுந்த துக்கம் கொண்டாடலும் ஆகிய கூக்குரல் ராமாவிலே கேட்கப்பட்டது. ராகேல் தன் பிள்ளைகளுக்காக அழுது அவைகள் இல்லாதபடியினால் ஆறுதலடையாதிருக்கிறார்கள் என்று எரேமியா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது அப்பொழுது நிறைவேறிற்று. அப்ப 2 வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்களெல்லாம் ஏரோதுனா பண்றான், கொல்ல வைக்கிறான் இல்லையா? யார் சொன்னது? எரேமியா 31:15 சொல்ற. அவர் கன்னியா இருந்து பிறக்கிறதுல இருந்து அவர் எப்படி பிறப்பாரு, எங்க போய் தங்குவாரு, எங்க இருந்து திரும்ப வருவாரு அப்படின்றதெல்லாம் வந்து தெளிவா வந்து ஒவ்வொரு தீர்க்கதரிசிகளையும் ஒவ்வொரு காலகட்டத்தினால வந்து சொல்லி வச்சுக்கிறத துல்லியமா ஒரு ஒரு எழுத்தும் ஒவ்வொரு தீர்க்க தரிசனமா அப்படியே நடந்துட்டு வர்றது தெரியும் நமக்கு. ஏசாயா சொல்றாரு 7:14, மீகா சொல்றாரு 5:2, ஓசியா சொல்றாரு 11:1, எரேமியா சொல்றாரு 31:15. நீங்க அப்படியே தொடர்ந்து பாத்தீங்கன்னாக்கா சங்கீதத்துல வந்து நீங்க 2ஆம் அதிகாரத்தை போய் படிச்சீங்கன்னாக்கா அவருடைய பிறப்பை பத்தி தாவீது சொல்வாரு. நிறைய இடத்துல நீங்க போய் படிங்க, அதெல்லாம் தெரியும். நீங்க வந்து மோசே வந்து ஏசப்பாவை பத்தி அவர் வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல சொல்வாரு. அதுல குறிப்பா வந்து உபாகமம் 18:15 உன் தேவனாகிய கர்த்தர் என்னை போல ஒரு தீர்க்கதரிசி உனக்காக உன் நடுவிலே உன் சகோதரரில் இருந்து எழும்ப பண்ணுவார், அவருக்கு செவி கொடுப்பீர்களாக அப்படின்னு 15லயும் 18ல வந்து உன்னை போல ஒரு தீர்க்கதரிசி நான் அவருக்காக அவர்கள் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணி என் வார்த்தைகளை அவர் வாயிலே அருளுவேன், நான் அவருக்கு கற்பிப்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு சொல்லுவாரு. யோவான் 1:45 பிலிப்பு நாத்தான்வேலை கண்டு நியாய பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறவரை கண்டோம். என்ன ஒரு ஆச்சரியமா இருக்கு பாருங்க. மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்காங்களே, அவரை நாங்க பார்த்தோம். அவர் யோசேப்பின் குமாரனும் நாசரேத்து ஊரனுமாகிய இயேசுவே என்றான். என்ன ஒரு அதிசயம் பாருங்க. மோசே தீர்க்கதரிசிகள் எல்லாம் சொல்லியிருக்காங்களே, அவரை நாங்க பார்த்தோம். அவர் வந்து யோசேப்போட மகன், நாசரேத்து ஊர்ல இருக்கிற இயேசுவா. என்ன ஒரு அழகான ஒரு காரியம் பாருங்க அங்க நடக்குது. இவருக்கு வந்து நாசரேத்து ஊர்ல இருந்து ஒரு நன்மை நடக்குமா அப்படின்னு நாத்தான்வேலு கேக்குறாங்க. ஏன் அப்படி கேக்குறாங்க அப்படின்னா, நாசரேத் வந்து ஒரு படிப்பறிவில்லாத, வசதி இல்லாத ஒரு ஏழ்மையான ஒரு கிராமம். சொல்லிக்கிற அளவுக்கு அந்த கிராமம் கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்படி ஒரு மோசே சொன்னவராகவும் தீர்க்கதரிசிகளை சொன்னவராகவும் இருக்க முடியும் அப்படின்னு நாத்தான்வேல் கேட்கிறாரு. ஏன்னா நாத்தான்வேலுக்கு தெரியும், பிறக்கிறவர் யாருன்னா யூதருக்கு ராஜா. அவங்க எங்க பிறப்பாங்க? ராஜ வம்சத்துல பிறக்கணும். அதனாலதான் சாஸ்திரிகள் கூட நேரா எங்க போறாங்க? ராஜா கிட்டேயே போயிடுறாங்க. யூதாவுக்கு ராஜாவா பிறந்தவர் எங்கன்னு போயிட்டு ராஜா கிட்ட போய் கேட்க காரணம் அதுதான். ஆனா இதுல என்ன தெரியுதுன்னா, சத்தியத்தை ஆழமா தெரிஞ்சு வச்சிருந்திருக்கிறாங்க. யோசேப்புக்கு சத்தியம் ஆழமா தெரிஞ்சதுனாலதான் ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னதை கேட்ட உடனே அவர் விசுவாசிச்சு மரியாள மனைவியா ஏத்துக்கிறாரு. அதே மாதிரி நாத்தான்வேலு வசனத்தை அறிஞ்சவர், அததான் கரெக்டா கண்டுபிடிக்கிறாரு. அவர் இஸ்ரவேலுக்கு ராஜாவாச்சே, அவர் எப்படி இங்க வந்து பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சிட்டு கேக்குறாரு. அப்படி சொன்ன உடனே பிலிப்பு சொல்றதால எனக்கு தெரியாதுப்பா, நீ வந்து பாரு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவர் தான் மெஸ்ஸியாவும், எனக்கு தெரியாது, நீ வந்து பாரு அப்படின்னு வந்து சொன்ன உடனே இயேசு நாத்தான்வேலை தம்மிடத்துல வர கண்டு அவனை குறித்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார். நாத்தான்வேல், நீர் என்னை எப்படி அறிவீர் என்றான். இயேசு அவனை நோக்கி, பிலிப்பு உன்னை அழைத்திருக்கும் முன்னே நீ அத்திமரத்தின் கீழ் இருக்கும்போது உன்னை கண்டேன் என்றார். அதற்கு நாத்தான்வேல், ரபி, இங்க பாருங்க என்ன அழகா சொல்றாரு பாருங்க நாத்தான்வேலு, ரபி, நீ தேவனுடைய குமாரன், நீ இஸ்ரவேலின் ராஜா. அல்லேலூயா. என்ன சொல்றான்? அது எப்படி ஒரு ராஜா வந்து இந்த படிப்பறிவு இல்லாத வசதியா இல்லாத ஒரு இடத்துல எப்படி ஒரு ராஜா பிறக்க முடியும் அப்படின்னு நாத்தான்வேலை கேட்டால, இப்ப என்ன சொல்றான், என்னை எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நாத்தான்வேல் கேட்கும் போது, பிலிப்பு வந்து உன்னை கூப்பிடும் போது நீ அத்தி மரத்தின் கீழே இருந்தது நான் பார்த்தேன் அப்படின்னு. ஏன்னா நாத்தான்வேல் இருக்கிற ஊருக்கும் ஏசப்பா இருக்கிற ஊருக்கும் சம்மந்தம் கிடையாது. அதுவும் இல்லாம அவர் எந்த மரத்து கீழே இருந்தாரு, அந்த மரத்து கீழே அவர் ஏதோ ஒன்று செஞ்சிருக்காரு, உத்தமமான காரியத்தை, அதை வந்து கர்த்தர் பார்த்துருக்காரு. இதெல்லாம் மகிமையான காரியங்க, இதெல்லாம் மகிமையா இருக்கும் தியானிக்கும் போது. அப்பதான் அவருக்கு நாத்தான்வேல் சொல்றாரு, ரபி, நீ தேவனுடைய குமாரன் அப்படின்னா நீர் மனிதனாய் வந்த தேவன், நீ இஸ்ரவேலின் ராஜா. உலகம் உண்டானது முதல் இருந்து ஒரு மனிதனா பிறப்பாருன்ற ஒரு தீர்க்க தரிசனத்தை ஏசப்பாவோ நமக்காக பிறந்ததுனாலதான் இன்னைக்கு ஒரே கொண்டாட்டம், ஆர்ப்பாட்டம், சந்தோஷம், சமாதானம், பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, வியாதியிலிருந்து விடுதலை, பிசாசு கட்டுலேருந்து விடுதலை. நம்மளுக்கு தேவன் நம்ம அது மாதிரி எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை கொடுத்துருக்காங்க. அல்லேலூயா, ஆமென். இப்போ வந்து நான் தியானிக்கிறது வந்து 2 வருஷமா நான் வந்து நிறைய பிசாசுடைய தந்திரங்களை, சூழ்ச்சிகளை, ரகசியங்களை ஆவியானவர் எனக்கு கற்றுக் கொடுக்க, தெரிஞ்சுக்க ஹெல்ப் பண்ணாங்க. வருஷத்தினுடைய கடைசி மாதத்துல பிசாசை பத்தி பேசுறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஏசப்பா எவ்வளோ தெரிஞ்சு வச்சுன்னுக்கிறோமோ, நம்ம தேவன் எவ்வளோ நல்லவரோ, நம்மளுக்காக ஜீவனை கொடுக்க வந்தாரோ, அதே மாதிரி நம்ம எதிராளியான பிசாசானவன் நம்மளை கொல்ல, நம்ம தேவ சித்தத்தை நம்ம செய்ய விடாம தடுத்து நம்மளை அவனோட கூட நரகத்துக்கு கூட்டின்னு போவ எந்த கீழ்த்தரமான வேலை வேணாலும் அவன் பிசாசு செய்வான் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போறேன் இப்போ. அல்லேலூயா. ஆமா, இது நம்மளுக்கு ரொம்ப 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 முக்கியமானதுங்க. அவன் வந்து எதிர்த்து நின்று நம்மளை ஜெயிக்க முடியலன்னா அவன் வந்து தந்திரமா அழுது காலில் விழுந்து, ஐயோ நீ இல்லாம நான் இருக்க மாட்டேன், நீ இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன் அப்படியெல்லாம் சொல்லி தெய்வ திட்டத்தை அவன் தடைப்பட முடியும்.
இந்த 2 வருஷத்துல நான் பிசாசுடைய தந்திரத்தை தெரிஞ்சுக்கிட்டேன். நான் எதிர்த்து நின்று எதிர்த்து நின்று என்னை ஜெயிக்க முடியல. எப்படி ஏசப்பாவை நான் சின்ன வயசுல ஒரு ஏசுதான் தெய்வம்னு தெரியாத வயசுல, நான் ஒரு கிறிஸ்தவம், ஒரு தெய்வ ஏசுதான் தெய்வம்னு தெரியாத ஒரு வயசுல என்னை தேடி வந்து அவர் ரத்தத்தை சரீரத்தை கொடுத்து அக்னினாலும் ஆவினாலும் அபிஷேகம் செஞ்சு என்னை தெரிஞ்சுக்கிட்டாங்களோ, ஏனோக்க போல ஒரு அனுபவம் இப்ப வரலையும் எனக்கு இருக்கோ, அதே மாதிரி எனக்கு வந்து பிசாசுனா என்னன்னு தெரியாத போது ஏசப்பா வந்ததை நான் கவுண்ட் பண்ணி சொல்லலாம். எந்தெந்த டைம்ல கர்த்தர் தன்னை எனக்கு காமிச்சாங்க அப்படின்னு எனக்கு வந்து சொல்ல தெரியும். ஒரு டைம், 2 டைம், 3 டைம்னு எனக்கு அப்படி கவுண்ட் பண்ணி சொல்ல தெரியும். ஆனா பிசாசானவன் என்கிட்ட வந்தது கணக்கே கிடையாது. அவன் பிசாசு அப்படியெல்லாம் தெரியாத வயசு. ஏசப்பா எப்படி எனக்கு ஏசுதான் தெய்வம் தெரியாத வயசுல நான் ஏசப்பா என்னை தெரிஞ்சுக்கிட்டாங்களோ, அதே மாதிரி பிசாசு தான் நம்ம எதிராளி அப்படின்னு எனக்கு தெரியாத வயசுல பிசாசு வந்து நிறைய டைம் என்கிட்ட வருவான். அவன் வந்து பல விதமான பிசாசுகள் உண்டு, பல வகையான பிசாசுகள் அது வந்து வரும், அது எனக்கு தெரியும். இப்ப ஏசப்பா வந்தாக்கா எனக்கு சந்தோஷமா இருக்கும், எனக்கு சமாதானமா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும். ஏன்னா அப்பா அம்மா இல்லாம ஒரு வயசான பாட்டியோட நான் இருந்ததுனால கர்த்தர் என்ன அவ்வளோ அழகா கைடு பண்ணி வழி நடத்திட்டு வந்தாங்க. அதே மாதிரி பிசாசானவும் என்கிட்ட வர அடிக்கடி ஆரம்பிச்சான். ஏசப்பா தான் பிடிக்குது எனக்கு, அவரோடவே இருக்கணும்னு ஆசைக்குது. பிசாசு வந்தா பிடிக்கல, அருவருப்பா இருக்கு. ஆனா ஆவியானவருடைய அக்னி அபிஷேகம் எனக்கு இருந்ததுனால பிசாசானவனை என்னை பார்த்து நான் அருவருப்பா இருந்ததை தவிர பயம் இல்லை. அதை நான் எதிர்த்து நிக்கிறேன், அது ஓடி போகுது. அதே மாதிரி பல முறை எனக்கு வந்து பிசாசானவன் இப்போ வரலையும் கணக்கு கிடையாது, விதவிதமான பிசாசுகள் வந்து நிற்கும் போது நான் வந்து ஏசப்பாவோட பேரை சொல்லி அதை எதிர்த்து நிற்கும் போது ஓடி போயிடும். இந்த போன மாசம்தான் எனக்கு ஒரு புது அனுபவம் பிசாசு கிட்ட. பிசாசு என்கிட்ட வந்தப்போ நான் ஒண்ணுமே பண்ணல, வெறும் அந்நிய பாஷை பேசிட்டே படுத்துட்டு இருந்தேன். நான் ஏசப்பா பேர் சொல்லி கொஞ்சம் எதிர்த்து நிற்பேன், அது ஓடிடும். ஆனா இது எதிர்த்து கூட நிக்கலன்னா அதை வந்து அது வந்தது கேர் பண்ணாம நம்ம அந்நிய பாஷை பேசிட்டே படுத்துட்டே இருந்தேன். அது அப்படியே புகையா அப்படியே புகையா மாறி போனதை நான் பார்த்தேன். அப்ப நான் தெரிஞ்சுக்கினேன், அந்நிய பாஷையில பேசுறது எவ்வளோ பவர்ஃபுல், அதிசயமானதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் அது வந்து நீங்க வந்து அந்நிய பாஷையில பேசுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம அந்நிய பாஷை பேசும்போது பிசாசுக்கு அது புரியவே புரியாது, தலை பிச்சுக்கும் அது.
ஐயோ இவ என்ன பேசுறான்னு தெரியலையே, எதுக்காக யாருக்காக ஜெபிக்கிறான்னு தெரியலையே அப்படின்னு பிசாசு என்ன பண்ணுவோம், அதை வந்து தடுக்கவோ அட்டாக் பண்ணவோ முடியாது. அதால அப்ப நம்ம எதுக்காக ப்ரேயர் பண்றோமோ, ஆவி அபிஷேகத்தினால அந்நிய பாஷையில ஜெபிக்கிறோமோ, அதெல்லாம் கட்டாயம் தடை இல்லாம நடக்கும் அப்படின்னு நான் 2 வருஷத்துல தெரிஞ்சுக்கிட்டேன். நான் அழகா அந்நிய பாஷையில ஆராதனை இது செய்ய ஆவியானவருக்கு மகா பெரிய கிருபை இந்த வருஷம் எனக்கு கொடுத்துருந்தாங்க. எப்ப பாரு இடைவிடாமல் ஏசப்பாவை நான் துதிக்குவேன். எப்ப இடைவிடாமல் ஏசப்பாவை துதிச்சுட்டு ஆராதிச்சுட்டு பாடிட்டு அப்படி இருப்பேன். ஆனா இந்த 2 வருஷமா ஏசப்பாவை அந்நிய பாஷையால என்ன வேலை செஞ்சாலும் அந்நிய பாஷையில ஆராதனை செஞ்சுட்டே இருக்குவேன். அதனாலதான் பிசாசு எவ்வளோ வேதனைகளை, கஷ்டங்களை, துரோகங்களை, என்ன மாதிரியான என்னுடைய பலனுக்கு மிஞ்சின காரியங்கள் வந்தா கூட ஒரு தூசு மாதிரி உதறிட்டு முன்னேறி போக ஆவியின் அபிஷேகம் அந்நிய பாஷை ரொம்ப உதவுதுங்க. அதனால தேவனுடைய பிள்ளைகள் டெய்லி அந்நிய பாஷையில பேசி தேவனை மகிமைப்படுத்துங்க, துதிங்க, ஆராதிங்க ஆவியானவரை. நமக்கு வந்து பரிசுத்த ஆவியானவர் முத்திரைகள் இருந்தா மட்டும்தான் அந்த ஒரு நிமிஷத்துல நம்ம எடுத்துக்கொள்ளப்பட முடியும். அபிஷேகம் இருந்தா மட்டும்தான். அதனால நிறைய அந்நிய பாஷைகள் பேசுங்க. முக்கியமான ஜபங்கள், ரகசியமான ஜபங்கள் செய்யணும்னா நீங்க அந்நிய பாஷையில ஜெபிங்க. அந்நிய பாஷை நமக்கு வந்து ஒரு எழுத்து, 2 வார்த்தை, 3 வார்த்தை தானே இருக்கு, அதை தானே திரும்பி திரும்பி சொல்றோம்னு நீங்க நினைக்காதீங்க. அந்த வார்த்தை ஒரே வார்த்தை திரும்ப திரும்ப 2-3 வார்த்தை நீங்க திரும்ப திரும்ப சொன்னா கூட அதுக்கு பல ஆவிக்குரிய அர்த்தங்கள் உண்டு. நீங்க அதை தொடர்ந்து பேச பேச அநேக பாஷைகளை கர்த்தர் சொல்லுவாங்க, தருவாங்க. எனக்கு இது நான் ஞானஸ்நானம் எடுக்காத முன்னாடியே நான் சின்ன புள்ளையா இருக்கும் போதே அந்நிய பாஷைகள் நான் அப்ப பேசுனதை விட இப்ப பேசுறது நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டு. ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் நான் ஆவியில வளர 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 கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சு அதை நான் செயல்படுத்த செயல்படுத்த பல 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 பாஷைகள் ஆவியானவர் கொடுத்துட்டே இருக்காங்க. ஆவியானவரை நம்ம எந்த அளவுக்கு பாடி துதிச்சு ஆவியானவரை மகிமைப்படுத்துறோமோ அவ்வளோ பிசாசுடைய சூழ்ச்சிகளை, தந்திரங்களை, திட்டங்களை நம்மளால அழிக்க முடியும். இதுக்கு நல்ல பிசாசானவன் எதிர்த்து நின்று நம்மளை ஜெயிக்கலைன்னா நம்மளை வந்து அன்பு காமிச்சு மன்னிப்பு கேட்டு காலில் விழுந்து கூட தேவ சித்தத்தை செய்ய விடாம தடுப்பான் அப்படின்றத என்னுடைய அனுபவத்துல மட்டும் இல்லை, வேதத்துல கூட நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது எங்கன்னு நம்ம பார்க்கலாம்.
மத்தேயு 16:16 என்னை யாருன்னு சொல்றாங்க அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு சீடர்கள் சொல்லுவாங்க, உங்களை வந்து யோவான் ஸ்நானன்னு சொல்றாங்க, சிலர் எலியான்னு சொல்றாங்க, சிலர் எரேமியான்னு சொல்றாங்க, சிலர் தீர்க்கதரிசிகள் ஒருவர் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இப்ப கர்த்தர் கேட்பாங்க, நீங்க என்ன யாருன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது பேதுரு சொல்லுவாங்க, நீர் வந்து தேவனுடைய ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து அப்படின்னு சொல்லி சொல்வாரு. இப்ப ஏசப்பாவுக்கு ஒரே சந்தோஷம். இது வந்து ரத்தமும் மாம்சமும் உனக்கு வெளிப்படுத்தாம கர்த்தரே பிதாவே இதை உனக்கு வெளிப்படுத்தினாரு அப்படி சொல்லிட்டு அந்த சந்தோஷத்துல என்ன சொல்வாரு, பரலோகத்தினுடைய திறவுகோலை நான் உனக்கு கொடுத்துருவேன் அப்படி சொல்றாரு. நீங்க வந்து வெளிப்படுத்தல் 3:7 பாத்தீங்கன்னா அந்த டைட்டில் வரும் அவருக்கு, பரலோகத்தின் திறவுகோலை உடையவரே அப்படின்ட்டு வரும் இல்லையா? அந்த திறவுகோலை தான் என்ன பண்றாரு, பேதுருக்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லி சொல்றாரு. இதை சொல்லிட்டு உடனே அவர் ஏசப்பா என்ன பண்றாங்க, அவருடைய மரணத்தை குறித்து பேச ஆரம்பிப்பாங்க. நீங்க தொடர்ந்து படிச்சுட்டு வாங்க. நீங்க வந்து மத்தேயு 16:16 இருந்து அப்படி கண்டினியூவா நீங்க வந்து படிச்சுட்டு வந்தீங்கன்னா தெரியும் அந்த அதிகாரம் முழுசும். அப்போ வந்து கர்த்தர் தன்னுடைய மரணத்தை பாடுகள் படவும் அவர் திரும்ப வந்து உயிரோட வரவும் எல்லா காரியத்தையும் அவர் சொல்லும் போது பேதுரு என்ன பண்றான், தனியா கூட்டுன்னு போயிட்டு நீங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. பேதுரு வந்து ஏசப்பாவுடைய சித்தத்தை செய்ய விடாம அவன் அன்பை காமிச்சி தடுக்கும் போது கூட அதை உடனே தேவன் வந்து ஐயோ என் மேல எவ்வளோ பாசமா இருக்கான் பேதுரு அப்படின்னு சொல்லாம, என்னப்பா என் மேல என்னை மறிக்கவே விடாத, இவ்வளோ பாடுபடுவீங்க, மறிக்க விடக்கூடாதுன்னு இவ்வளோ என் மேல அன்பா சொல்றே அப்படின்னு ஏசப்பா சொல்லாம, அப்பால போ சாத்தானே, நீ வந்து தேவ சித்தத்துக்கு மாறா நீ வந்து பேசுற, மனுஷனுக்கு விருப்பப்படி நீ பேசுற அப்படின்னு சொல்லிட்டு அப்பால போ சாத்தானேன்ட்டு பேதுரை கொண்டு பிசாசான பேசுறத எப்படி கண்டறிஞ்சாங்களோ அதை மாதிரி நம்மளும் கண்டறிஞ்சு சாத்தானை எதிர்த்து நிற்க கத்துக்கணும். அதுக்கு ஆவியின் அபிஷேகம், அந்நிய பாஷையில நம்ம பேசி ஏசப்பாவை பரிசுத்த ஆவியானவரை நம்ம மகிமைப்படுத்தணும். அப்படி செய்யும் போது ஆவியானவர் பிசாசுனுடைய தந்திரங்களை நமக்கு வெளிப்படுத்துவாங்க. அல்லேலூயா, ஆமென். இப்போ வந்து ஊழியங்கள் உலகம் முழுதும் பல ஊழிய வகைகள் இருந்தாலும் நம்மெல்லாம் ஒரு எஜமானுக்கு ஒரு தேவனுக்கு வேலை செய்யறோம். நம்ம அந்த நோக்கம் என்னவா இருக்கணும்னா ஆத்துமா ரட்சிப்புக்காக இருக்கணும். அதே மாதிரி ரட்சிக்கப்பட்டவங்க கர்த்தரை விட்டு விலகி போகாம இருக்கணும். கர்த்தருக்குள் வளர்ந்து அநேகரை நம்ம போயிட்டு சீஷராக்கணும். இதுதான் ஊழியத்தினுடைய நோக்கம். அதை தான் கர்த்தர் கூட நமக்கு சொன்னாங்க, உலகம் முழுதும் போங்க, இந்த சுவிசேஷத்தை சொல்லுங்க, கேட்டா கேட்கட்டும், கேட்காட்டி போகட்டும், ஆனா இந்த உண்மையை நீங்க போய் சொல்லுங்கன்ட்டு கர்த்தர் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க இல்லையா? ஆமா, ஏசப்பா வாசல் அருகே வந்து நின்றுட்டு இருக்காங்க. எப்ப தட்டுவாங்கன்னு தெரியாது. அவர் தட்டும் போது நம்ம திறந்து நம்ம அவரோடவும் அவர் நம்மோடவும் போஜனம் பண்ணணும். மிகப்பெரிய ஒரு விருந்து செலிப்ரேஷன் நமக்காக காத்திருக்கு. அதை ஒவ்வொரு நாளும் நம்ம விடக்கூடாது. அல்லேலூயா, ஆமென். அதனால நம்ம ஆயத்தமா இருக்கணும், மற்றவங்களை ஆயத்தப்படுத்தணும். கிறிஸ்து பிறப்பின் நல்வாழ்த்துக்களையும் புது வருட வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிற எல்லாரும் சந்தோஷமா சமாதானமா ஏசப்பாவோட பிறப்பையும் புதிய வருடத்தையும் கர்த்தர் கையில அர்ப்பணிச்சு நம்ம தெய்வ சித்தத்தை செய்யலாம். ஆமே. ஆமா, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியம், சந்தோஷ, சமாதானம் நம்மோட தெய்வ பிள்ளைகளோட ஏசப்பா வர வரலையும் இருப்பதாக. ஆமென்.